நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய 400க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அதே காலகட்டத்தில் சரியில்லாத கோச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல தசாபுத்தி அப்படின்னா என்னங்க, அந்த லக்கணத்துக்கு யோகருடைய தசை நடக்கிறது. உதாரணத்திற்கு ஒருவர் கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்காரு. அவருக்கு யோகமான தசைகள் என்ன? லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய தசை, சுக்கிர பகவானுடைய தசை, சனி பகவானுடைய தசை, இதெல்லாம் யோகமான தசைகளாக இருக்கும். நல்ல ஒரு யோகமான தசை ஆரம்பிக்குது. அதே காலகட்டத்தில் கோச்சாரத்தின் அமைப்பின்படி, கோச்சாரம் சரியில்லாத கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே காலகட்டத்தில் அவருக்கு ஏழரை சனி தொடங்குது. 7.5 வருடங்கள் அவருக்கு ஏழரை சனி தொடங்குது. அதே காலகட்டத்தில் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் ராகு டிராவல் பண்ணுறார். அதாவது அவருக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ்ந்து ராசியிலே ராகு அமர்றாரு அப்படிங்கிற அமைப்பு அங்கே வருது. அதே காலகட்டத்தில் அவருக்கு குரு பெயர்ச்சி சற்று சாதகமற்ற தன்மையிலே இருக்குது. 6, 8ஆம் இடங்களில் கோச்சாரப்படி குரு அமர்றார். ராசிக்கு 6, 8ஆம் இடங்களில் குரு அமரக்கூடிய காலகட்டம் அல்லது 3ல் மறையக்கூடிய காலகட்டம், இது போன்ற அமைப்பெல்லாம் அந்த கோச்சார அமைப்புலேயும் அவருக்கு வருது. அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த நல்ல தசாபுத்தினுடைய பலனை அவரால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. ஆனால் அதற்காக அவருக்கு பெரிய எதுவும் எல்லை மீறிய ப்ராப்ளம் எதுவும் வராது. இருந்தாலும் நல்ல பலனை அனுபவிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தவருக்கு அந்த காலகட்டத்தில் முழுமையான நல்ல பலனை அனுபவிக்க முடியாமல் போயிடும். உதாரணத்திற்கு ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கார், மீன ராசியில் பிறந்திருக்காரு. இவருக்கு யோகமான தசை நடைமுறையில் வரப்போகுது. உங்களுக்கு 2023லேருந்து யோகமான தசை நடைமுறையில் வரப்போகுதுங்க, நல்லா இருக்குங்க அந்த தசை. ஆனால் அவர் மீன ராசியில் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்? மீன ராசிக்கு ஏழரை சனி தொடங்குது. ஒருவேளை அவருடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களும் நல்லா இருக்கு, ஆனால் சந்திரன் பாவத்துவம் அடைந்திருந்தால் ஏழரை சனியுடைய தாக்கம் சற்று கடுமையாகவே இருக்கும். சந்திரன் பாவத்துவம் அடைந்திருந்தால், அது என்ன சார் சந்திரன் பாவத்துவம் அடைந்திருந்தால்? சந்திரன் சனியோட கூடப்பட்டு ராகுவோட கூடப்பட்டு சந்திரன் சற்று பாவத்துவம் அடைந்த நிலையில் அவர் இருக்காருன்னு வச்சுங்க, அல்லது கேதுவோடு கூடியிருக்கார், ராகு கேதுவோடு அவர் நெருங்கி கூடியிருக்கார், பாவகிரகத்தினுடைய சேர்க்கையோ பார்வையோ அவர் வாங்குறார், அல்லது அவரே வலிமை இழந்த நிலையில் இருக்கார். இது போன்ற அமைப்பில் அவர் இருக்கும்போது நடக்கக்கூடிய அந்த கோச்சாரம் ஏழரை சனி நல்ல பலன்களை தருவது இல்லை. ஆனால் நல்ல தசாபுத்தி நடக்குது, எனக்கே நல்ல பலன் நடக்கலைன்னா கோச்சாரமும் அங்கே சப்போர்ட் பண்ணும்போது தான் முழுமையான அதுக்காக பெரிய கெடுதல் எது நடக்காது. நல்ல தசாபதி போகிறதுனால சமாளிப்பார். நல்ல பலன் நடக்காம கெடுதல் நடக்காது, ஆனால் நல்ல பலன் நடக்காம அவர் வருந்துவார். இது போன்ற அமைப்பெல்லாம் அந்த கோச்சாரத்தில் நடக்குங்க. அப்போ கோச்சாரமும் அங்கே சப்போர்ட் பண்ணணும். நல்ல தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, சரியில்லாத கோச்சாரமாக இருக்கும்போது முழுமையான தசாபுத்தியுடைய நல்ல பலனை அவரால் அனுபவிக்க முடியாது. ஒரு புத்தி நடக்க போகுது, ஒரு புத்தி தான், ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கு ஒரு புத்தி வரப்போகுதுங்க. இந்த புத்தி வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். அந்த புத்தி வரப்போகுது, அந்த புத்தி வரும்போது அவர் கடகராசியில் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. அப்போ அவருக்கு கரெக்டாக இப்போ அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த புத்தி நல்ல புத்தி வருதுன்னு சொன்னீங்க, ஆனால் இதே காலகட்டத்தில் அஷ்டமத்து சனியும் தொடங்குது. அப்போ 3 ஆண்டுகள் கொடுக்கக்கூடிய அந்த நல்ல புத்தியினுடைய பலனை அனுபவிக்க முடியாம அந்த கோச்சாரம் தடுத்து விடும். அப்போ கோச்சாரமும் அங்கே சப்போர்ட் பண்ணணும், நல்ல தசாபுத்தியும் போகணும், கோச்சார கிரக நிலைகளும் அங்கே சாதகத்தன்மையோடு இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது தான் முழு நல்ல பலனானு கிடைக்கும். சார் தசாபுத்தியே சரியில்லை சுத்தமாக, ஆனால் கோச்சாரம் நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு செவ்வாயோட தசை நல்ல தசையே கிடையாது, அந்த தசை நடக்குது. ஆனால் இப்போ எனக்கு ராசிக்கு 9ஆம், நான் கன்னி லக்னம் கன்னி ராசியிலே பிறந்திருக்கேன், எனக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வராரு. இந்த காலகட்டம் ஓரளவுக்கு தற்காலிகமான நல்ல பலன்களை அனுபவிப்பாங்க, முழுமையான நல்ல பலன்கள் கிடையாது. அந்த ஒரு வருடத்திற்கு மட்டும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், தற்காலிகமாக அந்த நேரத்தில் ஒரு பண உறவு கிடைக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கொஞ்சம் பணப்புழக்கம் அந்த ஒரு வருஷத்துக்கு இருக்கும். அதுக்கு அந்தாண்ட எல்லாமே டப்பு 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 டப்புன்னு காணா போயிடும். இது எதனால் நடக்குது? அவருக்கு நடக்கக்கூடிய தசை 7 வருஷம். ஆனால் கோச்சாரம் நல்லா இருக்கு. கோச்சாரங்கிறப்ப அந்த பயிற்சிகள் நல்லா இருக்கு, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு. ஆனால் தசை சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த கோச்சார காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அந்த கோச்சாரம் மாறின பிறகு அதிலிருந்து எல்லா விஷயங்களும் சரியில்லாத நிலைப்பாட்டுக்கு போயிடும். அதே நேரத்தில் தசாபுத்தி நல்லா இருக்கு, கோச்சாரம் சரியில்லைங்கிறப்ப எந்த நல்ல பலனையும் அனுபவிக்க முடியாமல் அவர் தடுமாற்றி கிடப்பார். அதுக்காக எதுவும் எல்லை மீறி போகாது, எதுவும் எல்லை மீறி போகக்கூடிய அமைப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல தசாபுத்தியும் சரியில்லை, தசாபுத்தி சுத்தமாக சரியில்லை. உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு, சனியோட தசை நடைமுறையில் போயிட்டு இருக்கு, அல்லது சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. அதே காலகட்டத்தில் அவர் ஒரு ராசி மீன ராசியிலே பிறந்திருக்காரு. மீன ராசிக்கு ஏழரை சனி நடக்குது. சனி புத்தியும் நடந்துகிட்டு இருக்கு. சிம்ம லக்கணத்திற்கு வரக்கூடாத சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அவரு சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்காரு, சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்காரு, மீன ராசியில பிறந்திருக்காருன்னு வைங்க. சிம்ம லக்கணத்தில் இருக்காரு, மீன ராசியில இருக்காரு. இவருக்கு இப்ப சனி புத்தி நடக்குது. சனி புத்தி ஆறாம் அதிபதி. அவருடைய ஜாதகத்தில் எந்த தசை நடக்கட்டும், ஆனால் சனி புத்தி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்க. இதே காலகட்டத்தில் ஏழரை சனி நடக்குது. அப்ப இங்க எல்லாம் ஒன்று சேருது. அப்ப எல்லாம் இங்க ஒன்று சேரும்போது அவருக்கு முழுமையாக நல்ல பலன்கள் நடக்காம ரொம்ப தவிப்பார். கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு, செவ்வாயோட தசை நடைமுறை நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் இவர் கும்பராசியில பிறந்திருக்காரு, கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு, கும்பராசியில பிறந்திருக்காரு. கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. இங்க அட்டமாதிபதி செவ்வாய் தசையும் நடக்குது, ஜென்ம சனியும் நடக்குது கோச்சாரப்படி. இந்த காலகட்டத்தில் கடுமையான பாதிப்புகளா இருக்கும். கடுமையான பாதிப்புகள். அட்டமாதிபதி தசையும் போகுது, ஏழரை சனியில் ஜென்ம சனியும் போகுது. கடுமையான பிரச்சனைகள், மன உளைச்சல், தனக்கே தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறது, தானே வந்து ரொம்ப போராடுறது, இது போன்ற அமைப்பெல்லாம் அடையக்கூடிய காலகட்டம் இது. இங்கே வந்து கோச்சாரமும் சரியில்லை, தசாபுத்தியும் சரியில்லைங்கிற அமைப்பில் வந்துடும். இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் அமைப்புன்னு பார்க்கும்போதுங்க, இப்போ புதன் வந்து இப்போ செவ்வாயோட இங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் இப்போ நான் பேசிட்டு இருக்க காலகட்டம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி பேசிட்டு இருக்கிறேன். இப்போ புதன் எங்கே இருக்காரு? தனுசு வீட்டில் இருக்கார், செவ்வாயோட கூடியிருக்கார். இந்த புதன் தற்போது உங்களுடைய ஜாதகத்தில் புதனுடைய தசையோ புத்தியோ நடைமுறையில் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்த லக்கணத்தில் வேணாலும் நீங்கள் பிறந்திருக்கீங்க. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் புதனுடைய தசையோ புத்தியோ இப்போ நடக்குது. உங்களுக்கு புதன் தசை புதன் புத்தி நடக்குது, அல்லது புதன் தசை நடக்குது, அல்லது புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த காலகட்டத்தில் புதன் இங்கே கோச்சாரத்தில் பாவத்துவம் அடைகின்றார். கோச்சாரத்தில் அவர் செவ்வாயோட கூடுறார். அதற்கு அடுத்தது அவர் கோச்சாரத்தில் இங்கே மறுபடியும் செவ்வாயோட கூடுவார். ஏன்னா தொடர்ந்து அந்த செவ்வாயோட அவர் பயணிப்பார். இங்கே அவர் சனியோடு கூட போகின்றார். சனி இப்ப கும்பத்தில் சனி இருக்கார். இந்த சனியோட அவர் இந்த இடத்துல சனி இருக்கார், கும்பத்துல இப்ப சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்கார். மீனத்துல இப்ப எல்லாருக்குமே ராகு இருக்காரு, கும்பத்துல இப்ப சனி இருக்கார். இப்ப யாராருக்கெல்லாம் புதனுடைய புத்தியோ புதனுடைய தசையோ நடைமுறையில் போகுதோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பற்ற காலமாக இருக்கும் இந்த 3-4 மாதங்கள். ஏன்னா கோச்சாரத்தில் அவர் பாவத்துவம் அடைகின்றார். இந்த இடத்துல அவர் செவ்வாயோட கூடுறாரு, இங்கே அவர் மறுபடியும் செவ்வாயோட கூடுவார், இங்கே அவர் சனியோடு சேருவார், இங்கே அவர் ராகுவோடு கூடுவார். அவர் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுதான் அவர் இங்கே இருக்கிற குருவோட வந்து சேருவார். இந்த 4 மாதங்களும் நீங்க மிதுன லக்கணத்திலேயோ கன்னி லக்கணத்திலேயோ பிறந்திருக்கீங்க.
அப்போ இந்த நீங்கள் கன்னி லக்னம், இந்த இரண்டு லக்னங்களில் பிறந்திருக்கீங்க, கன்னி லக்னத்தையும் மிதுன லக்னத்தையும் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய லக்னாதிபதி கோச்சாரத்தில் பாவத்தம் அடையக்கூடிய காலகட்டம் சிறப்பில்லாத காலகட்டமாக இருக்கும். இதே காலகட்டத்தில் உங்களுடைய புதனுடைய தசையை புத்திய நடைமுறையில் போகுதாங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். சிம்ம லக்னத்திலே சிம்ம ராசியிலே நீங்கள் பிறந்திருக்கீங்க. மாசி மாதம் முழுக்க இந்த லக்னாதிபதி சொல்லுடைய சூரியன் பாவத்தம் அடைகின்றார். மாசி மாதம் முழுக்க பிப்ரவரி மிடில்லேருந்து மார்ச் மிடில் வரைக்கும் அவர் இங்கே தான் இருப்பார். இந்த சூரியன் சனியோடு கூட இருக்கின்றார். சிம்ம லக்னத்திலே சிம்ம ராசியிலே நீங்க பிறந்திருக்கீங்க. ராசியாதிபதி பாவத்தம் அடைய இருக்கின்றார். சூரியன் எந்த நிலையிலும் சனியோட சேரக்கூடாது. கோச்சாரத்தில் அவர் சேர போறார். இந்த சூரியன் சனியோடு மிங்கிலாக போறார். அதே போல அடுத்த மாதம் பங்குனி மாதம் முழுக்க சூரியன் ராகுவால் பீடிக்கப்பட இருக்கின்றார். லக்னாதிபதி அவரே ராசியாதிபதியாகவும் இருக்கட்டும். நீங்க சிம்ம லக்னத்தில் போய் சிம்ம இதே காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடைமுறை வரும்போது கடுமையான கஷ்ட நஷ்டங்களை அவர் கொடுப்பார். உங்களுக்கே நடக்குது இப்போ சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடக்குதுங்கிறப்ப. ஆனால் உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் சூரியன் நன்றாக இருக்கின்றார். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில், உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதி சூரியன் இப்போ கோச்சாரத்தில் பாவத்தம் அடைகின்றார். உங்களுக்கு சூரியனுடைய தசையோ சூரியனுடைய புத்தியோ நடைமுறையில் தற்போது செல்கின்ற காலகட்டம் மிக மிக கவனமான காலகட்டமாக இருக்கணும். அதே போல உங்கள் லக்னாதிபதி சூரியனே இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில், உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் சூரியன் இங்கே இருக்கார், உச்சமாக இருக்கார். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கார், ஆல்ரெடி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார், உச்சமாகவே இருக்கின்றார். உங்கள் ஜாதகத்தில் இங்கே குரு இருக்கார். இந்த குரு சூரியன் உச்சம் பெற்று குரு சூரியனை பார்க்கிறார், லக்னத்தை குரு பார்க்கிறார். இது போன்ற அமைப்புல உங்கள் ஜாதகத்தில் இருக்கு, பர்சனல் ஜாதகத்தில் இருக்கு. இப்போ இந்த மாரி இருந்து எனக்கு இது எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு குறைவான கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துட்டு போகும், எதுவும் எல்லை மீறி போகாது. ஏன்னா உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் எப்படி இருக்கு, சூரியன் நன்றாக வலுவாக சுபத்துவமான அமைப்புல இருக்கார். அதனால இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்களை, மன உளைச்சல்களை அது போன்று. ஆனால் இதுவே இந்த சூரியன் பாவத்தம் அடைந்து இருக்கின்றார். உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, இந்த மாரி இருக்கார். உங்க ஜாதகத்தில் இப்படி இருக்காரு, இங்கேருந்து சனி பார்க்குறாரு, இப்படிதான் உங்க ஜாதகத்தில் இருக்கு. சூரியன் நீச்சமாயிட்டாரு, பிளஸ் சனியினுடைய பார்வையும் வாங்குறார். சனியினுடைய பார்வையை வாங்கின சூரியன் பாவத்தம் அடைந்திருக்கின்றார். இது உங்களுடைய பர்சனல் ஜாதகம். இதுல இருந்து இப்போதைக்கு உங்களுக்கு சூரியனுடைய தசையோ புத்தியோ நடைமுறையில் போகுதுன்னு வச்சுங்க. அப்ப இந்த மாரி காலகட்டத்தில் நீங்க மிக மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பண விரைய செலவிடங்கள் ஏற்படும், தேவையில்லாத விஷயங்களை உங்களை ஆட்படுத்திடுவார். உங்களுக்கே உடல் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய பாதிப்புகளை தரும். இதுமாரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ நீங்கள் எதை பார்க்கணும், ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி வந்துட்டாலே நல்ல பலன்கள் நடந்துரும் நம்ம நினைக்க முடியாதுங்க. அதே காலகட்டத்தில் கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணணும்.
கோச்சாரமும் என் கோச்சாரம் தற்போது நடக்கக்கூடிய கிரக நிலைகள் அதுவும் சாதகத்தன்மையாக இருக்கணும். அப்படிங்கிற அமைப்புல தான் நம்மளால முழு பலன் அறிய முடியும். இந்த தசாபுத்தி எனக்கு வரப்போகுது, அடுத்தது எனக்கு சுக்கிர புத்தி தொடங்க போகுது, சுக்கிர புத்தி என்னுடைய ஜாதகத்துக்கு நல்ல புத்தின்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்தில் நீங்க உங்களுக்கு அஷ்டம சனியும் தொடங்குது. இது கிட்டத்தட்ட 3 வருஷம்னா இது கிட்டத்தட்ட 2-2.5 வருஷம். அப்ப என்ன ஆயிடுது, எல்லாம் ஒன்று சேருது. நல்லது நடக்கிற நேரத்தில் அஷ்டம சனி வருது. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் சுக்கிரபுத்தியோட முழு பலனை அனுபவிக்க முடியுமா? அனுபவிக்க முடியாமல் நீங்கள் தடுமாறுவீங்க. இது போன்ற அப்போ கோச்சாரமும் அங்கேயே சப்போர்ட் பண்ண வேண்டும், கோச்சாரமும் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் கவனித்து பார்க்கணும். இதெல்லாம் நீங்களே பார்க்கலாம். நம்மளுக்கு இப்போ என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு, நம்மளுக்கு நல்ல தசை. இப்போ ஒருத்தவருக்கு சனி தசை நடந்துகிட்டு இருக்கு, மகர லக்கணத்தில் பிறந்திருக்காரு, சனி தசை டாப்பான தசை அப்படின்னு வச்சுங்க. சனி தசையில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அவரை நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் இந்த காலகட்டம் இந்த ஒரு மாசி மாதம் இந்த ஒரு மாதத்திற்கு கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருந்தீங்க. ஏன் உங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு, உங்களுடைய சனி சூரியனோடு கூட இருக்கின்றார், சனி இங்கே பாவத்தம் அடைகின்றார். கோச்சாரத்தில் சனி சூரியனோடு சேர்ந்தால் சனியும் பாதிக்கப்படுவார், சூரியனும் பாதிக்கப்படுவார். அப்போ கோச்சாரத்தில் இந்த சனி பாதிக்கப்பட இருக்கின்றார். உங்களுக்கு நடைமுறையிலையும் சனி தசை சனி புத்தி போது உங்களுடைய லக்னாதிபதியாகவும் சனி இருக்கின்றார். இப்படி நீங்கள் கோச்சாரத்தை இணைச்சு பலன் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு முழுமையான பலனானது கிட்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை, ஜோதிட தகவல்களை தொடர்ந்து நம்ம பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.